Chennai Super Kings அந்த அணியோட கேப்டன் நம்ம தலை Dhoni. ஸோ அவரோட லாஸ்ட் ஐபிஎல் அப்படிங்கிற மாதிரிலாம் ரூமர் போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே மாதிரி ஒரு நிலைமை தான் வந்தது. ஏன்னா அதுலேருந்து தான் Dhoni அவர்களே ரிட்டையர்டு ரிட்டையர்டு ரிட்டையர்டுன்னு சொல்லிட்டு ஐபிஎல் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிறாருன்னு ஒரு நியூஸ் அப்படியே சர்க்குலேட் ஆகிட்டே இருந்தது. திடீர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் ஒரு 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 போஸ்ட் வந்து Dhoni அவர்களே போடுறாரு. என்னன்னா வந்து ஒரு புது ரோல் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
March இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு கவலையே இல்லை, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் Indian Premier League I P L. So cricket ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை நார்மல் ரசிகர்கள் உட்காந்து பார்த்தாலுமே ஒரு சூப்பர் என்டர்டெயின்மெண்ட் கேரண்டி அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அதுலேயும் முக்கியமாக இந்த வருஷம் வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக பார்க்கப்பட்டது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அந்த அணியோடைய கேப்டன் நம்ம தலை Dhoni. ஸோ அவரோட லாஸ்ட் ஐபிஎல் அப்படிங்கிற மாதிரிலாம் ரூமர் போயிட்டுருக்கு. ஸோ அது அஃபிஷியலாக அப்படின்னு எல்லாருமே எங்கே அஃபிஷியலாக அஃபிஷியலாகனு ஒவ்வொரு நியூஸாக பார்த்துட்டு இருக்கப்ப திடீர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் ஒரு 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 போஸ்ட் வந்து Dhoni அவர்களே போடுறாரு. என்னன்னா வந்து ஒரு புது ரோல் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. யார் யாரோ என்னென்னமோ நினச்சாங்க. ஆனால் இப்படி ஒரு ரோலாக இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. எஸ், அது அஃபிஷியலாக வந்து சென்னை சூப்பர் கிங்ஸே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு Dhoni அவர்கள் கேப்டன் கிடையாது, ruturaj gaikwad தான் வந்து கேப்டனாக இருக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக ஸோ போர்டிலேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நியூஸை கேள்விப்பட்டவொடனே எல்லாருக்குமே இருக்க ஒரு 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 ஃபீல் இப்போ எப்படி இருக்குன்னா, அந்த ஒரு ஒரு கவலையோடு சேர்ந்த ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஸோ ஹாப்பி தான், இவர் இருந்தாலும் இதை எதிர்பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அப்படி ஒரு ஃபீலில் தான் எல்லாருமே இப்போ இருக்காங்க. இந்த ஒரு நியூஸை பார்த்ததுமே எல்லாருக்கும் டக்குன்னு ஒரு நியூஸ் வந்து டக்குன்னு வந்து ஸ்ட்ரைக் ஆயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே மாதிரி ஒரு நிலைமை தான் வந்தது. ஏன்னா அதுலேருந்து தான் Dhoni அவர்களே ரிட்டையர்டு ரிட்டையர்டு ரிட்டையர்டுன்னு சொல்லிட்டு ஐபிஎல் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிறாருன்னு ஒரு நியூஸ் அப்படி சர்க்குலேட் ஆகிட்டே இருந்தது. அதில் அதாவது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசனில் வந்து ஜடேஜா அவர்கள் வந்து கேப்டனாக நியமிக்கப்பட்டார் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு. ஸோ அந்த ஐபிஎல்ல தான் பிளே ஆஃபுக்கு தகுதி பெறலை சென்னை சூப்பர் கிங்ஸ். அண்ட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஜடேஜா அவர்களால் ப்ரெஷரை ஃபீல் பண்ண, அந்த ப்ரெஷரை கேப்டன் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறது அப்பட்டமாக எல்லாருக்குமே தெரிஞ்சுது. தென் அது பாதிக்கு அப்புறம் வந்து Dhoni அவர்கள் ஹேண்டில் பண்ணி பட் அப்படியும் வந்து அந்த பிளே ஆஃப் வந்து போக முடியல. ஸோ அந்த ஒரு நிலைமை இந்த சீசனில் வந்துருமோ, Dhoni யோட கடைசி ஐபிஎல்னு சொல்கிறாங்களோ, கடைசி சீசன் வேறு சொல்கிறாங்க, இது என்ன கப்பை ஜெயிச்சாரே தலைவனுக்கு சரியான ஃபேர்வெலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருக்க டைமில் இந்த தலைமையை மாற்றுறாங்க. ஸோ இது எப்படிப்பட்ட எஃபெக்டை மாற்ற போகுது அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் மேட்சஸ் தான் பார்க்க முடியும்.
ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு இப்போ மைண்டில் வந்துக்கிட்டே இருக்குது. நார்மலாக சேப்பாக்குன்னு இல்லை, எந்த ஸ்டேடியமில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மேட்ச் நடந்தாலும் நார்மலாக ஒரு கேப்டனாக Dhoni என்ட்ரானாலே வேறு லெவலில் இருக்கும் இந்த ஸ்டேடியம். இப்போ தன்னோட கேப்டன் பதவியை விட்டுட்டு ஒரு விக்கெட் கீப்பர் அண்ட் பேட்ஸ்மேனாக மட்டும் உள்ளே வந்தால் அந்த ஒரு மூமெண்ட்டை எப்படி இருக்குங்க தெரியல. இந்நேரம் டிஜேலாம் எத்தனை பாட்டு ரெடியாக வச்சுருப்பாங்கன்னு தெரில. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மூமெண்ட் தான் இப்போ க்ரியேட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஐபிஎல் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் பார்க்கணும். என்னதான் வந்து கேப்டன் பதவியை Dhoni அவர்கள் கொடுத்துட்டு ruturaj gaikwad டீம் லீட் பண்ண போனாலுமே மேக்ஸிமம் எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ இப்படி தான் இருக்கும். என்னன்னா எப்படி இருந்தாலும் Dhoni தான் இப்போ இப்போதைக்கு ஹேண்டில் பண்ண போறாரு. அதை வந்து ருத்துராஜ்கிட்ட கொடுத்துட்டு அதை பின்னாடி இருந்து வழி நடத்துறது அவராக தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் எல்லாருக்குமே அது ஸ்ட்ரைக் ஆகும். ஆனால் இதில் எனக்கு என்ன ஒரு டவுட்டாக இருக்குன்னா, இதில் மேக்ஸிமம் பேருக்கு டவுனாக டவுட்டாக இருக்கும். இப்போ இன்கேஸ் Dhoni ஆஸ் அ கேப்டனாக இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபோர்த் டவுனு ஃபிஃப்த் டவுனு அந்த மாதிரி ஒரு டவுனில் தான் இறங்குவார். ஸோ இப்போ பேட்ஸ்மேன்ஸ் ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை வந்து புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க csk. இப்போ Dhoni அதே மாதிரி பொசிஷனில் தான் இறங்க போகிறாரா, இல்லை maybe one down third down fourth down அது பொசிஷன் மாற போதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லை அதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக ஃபிஃப்த் டவுன் லாஸ்ட் ஒரு ரெண்டு பால் இருக்குது, மூணு பால் இருக்குது, அப்படி இறங்கி வந்தாலே வேறு லெவலில் இருக்கும். ஸோ கடைசி ஒரு ஐபிஎல்னு ஒரு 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 பில்டப் வேறு கொடுத்துட்டாங்க. இன்கேஸ் முன்னாடி இறங்கி ஸோ வின்டேஜ் Dhoniயோட அந்த ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, ஸோ அது வருமா? இப்போ யோசிச்சு பாருங்களேன், பழைய Dhoniயோட செலிப்ரேஷன், அந்த ஃபங்க்கு ஹெல்மெட்டை கழட்டிட்டு அப்படியே அடிக்கிறது, அதெல்லாம் இப்போ பண்ணுவாரான்னு தெரியல. இருந்தாலும் அந்த அந்த வின்டேஜ் Dhoni ஃபீல் லைட்டாக வந்திருக்கு. ஸோ அது மாதிரி இப்போ பர்ஃபார்ம் பண்ணுவாரா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது இன்னொரு முக்கியமான டவுட்டு, அந்த நைன்டிஸ் கிட்ஸோட எரா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து ஒவ்வொரு விதத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒரு பெரிய மனுஷங்கள்லாம் ஒரு ஒரு ஏஜ் ஆனோன்னு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ராயல் சேலஞ்சர்ஸ்லேருந்து கோலி அவர்கள் கேப்டன்ஷிப்பை விட்டார். இப்போ மும்பை இந்தியன்ஸ்க்கு ரோஹித் கேப்டன் இல்லை, ஹர்திக் பாண்டியா கேப்டன். இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு Dhoni கேப்டன் இல்லை, Ruturaj Gaikwad captain. So new face of era வந்து தொடங்கிருச்சு, வயசும் ஆகிட்டு போகுது. ஸோ இதில் முக்கியமான விஷயம், இந்த ஐபிஎல் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு சாதகமாக முடியுமா? ருத்ராஜ் கெய்க்வாடோட தலைமையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் கப்பை அடிப்பாங்களா? மகேந்திர சிங் Dhoni அவர்களுக்கு இது ஒரு நிறைவான ஃபேர்வெலாக இருக்குமா அப்படிங்கிறது தான் எல்லாரோட கேள்வியாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது இந்த ஒரு கேப்டன்ஷிப்பை மாற்றினதை பற்றியும் சென்னையோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு உங்களுக்கு ஒரு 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 ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா, அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருக்கேன்.
கிங்ஸ் அதுக்கு வருவோம். ஸோ let's start with நம்ம தலை. ஜென்ரலி எப்படி இருக்க போகுது டீமு, அதுக்கப்புறம் டீமில் இருக்கிறவங்க பிளேயர்ஸோடைய இன்ஜுரி ப்ராப்ளம்ஸ் இங்கேயும் இருக்குது, நம்ம பேசணும் இருக்கணும் அதை பற்றி. அண்ட் அஃப்கோர்ஸ் ஆல்வேஸ்
அது வருஷா வருஷம் இருக்கு. இன்ஜுரி ப்ராப்ளம், ஏஜ் ப்ராப்ளம்லாம் வருஷா வருஷம் இருக்குது.
correct.
ஃபிளின்டாஃப் காலத்துல இருந்தே இருக்கு கிளின்டாக் காலேஜ்ல இருந்து
பட் ஆமா,
Correct
இருக்கு.
அது இருக்கு. பட் என்னன்னா, one good thing about C S K and M S D is economics of I P L runs because of M S D and C S K.
correct
இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கூட இது வந்து எல்லாருமே சொல்லலாம். அண்ட் எம்எஸ்டி இல்லாத மேட்சஸ் ஓட வியூவர்ஷிப் வந்து ப்ராபப்ளி எடுத்து பார்த்தா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அஹ், அஹ், Dhoni வந்து இம்பேக்ட் பண்ணியிருக்காரு, ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணியிருக்காரு ஃபார்மேட் ஆஃப் the கேமில். அப்படி இருக்கும்போது அவரோட எக்ஸிட் அப்படின்னு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், எக்ஸிட் வந்து யூ குடன், நீங்கள் வந்து அதை சொல்ல முடியாது. அது எக்ஸிட்டாக இருக்காது.
correct correct
அது அது வந்து ஒரு பார்ஷியல் ஃபேஸ் ஆஃப் எக்ஸிட்டாக தான் போயிட்டே இருக்கும் அது. அண்ட் இந்த டீமுக்கு இந்த லெவன் அந்த செட் ஆகிற வரைக்கும் ஒரு இதுதான், ஒரு மாதிரி இன்ஸ்டேபிளான டீம் தான் அது. ஒன்ஸ் செட் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் சார்ட்டட் டீம் வந்து csk தான்.
அதாவது நீங்க நம்ம வந்து ஜடேஜாவை வந்து கேப்டன் கேப்டன் சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு Ruturaj Gaikwad will be looked for. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏஷியன் கேம்ஸ்ல பெரிய ஆப்போனண்ட் இல்லை அப்படின்னாலும் நம்ம கோல்டு மெடல் ஜெயிச்சு கொடுத்தாரு. அதில் அவர் போலிங் சேஞ்ச் கொடுத்ததா இருக்கட்டும், சாய் சுரேஷை யூட்டிலைஸ் பண்ணதா இருக்கட்டும், he has a very good skill as a captain.
ஏன்னா ஒரு மகாராஷ்டிராவுக்கு கேப்டன்சி பண்ணி அவர் விஜயசில டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு.
ஆமாம்,
அண்டர் ப்ரெஷர்ல ஒரு ர- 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 ரஞ்சி ட்ரோஃபில ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. ஸோ ஆப்வியஸ்லி gold medal.
அது Obviously அது
பட் போன வருஷம் வந்து ஒரு விஷயம் நான் Dhoni மைண்ட் செட் பண்ணிட்டு வச்சிட்டா பண்ணி வச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நான் டீம்ல பேட்டிங்ல நான் கிடையாது, ஆன் ஃபீல்ட்ல இருப்பேன். என்னை வந்து என்னை பேட்டிங் என்னை மேட்சை முடிப்பேங்கிறத தாண்டி என்னை பேட்டிங் வர வைக்காதீங்க.
முடிப்பேன், மேட்சை முடிப்பேன், வந்தா மேட்சை முடிச்சுட்டு போவேன்.
ஜடேஜா இங்க பாரு, நீங்க ஆடிக்கோங்க, நான் பேட்டிங்ல இல்லைன்னு நினைச்சுக்கோங்கிற மாதிரி, ஓகேங்களா? தேவைப்பட்டாதான் தேவைப்பட்டா லாஸ்ட் ஒரு நாலஞ்சு ஓவர் நாலஞ்சு பால் மட்டும் ஆடுவேங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணி வச்சுட்டு டீம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு அவர். I think Ruturaj Gaikwad எப்போ யோசிச்சு வச்சிருப்பாரு நினைக்கிறேன். அந்த ர- ரவீந்திர ஜடேஜா ஓகேமா நான் இல்லை, நாங்கள் அந்த பழைய ஜடேஜாவை தொலைக்கிறோங்கும் பொழுது மேபி ruturaj gaikwad தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி என்னோட. ஸோ எல்லாரோட எல்லாருமே நாங்கள் அந்த ஜட்ஜஸ்லாம் எப்படி இந்த சூப்பர் சிங்கெல்லாம் எல்லாரும் கிரீன் கார்டு தூக்குவாங்களோ அந்த மாதிரி ruturaj gaikwad அப்படின்னு யோசிச்சுக்கிறோம்.
இல்ல இல்ல and one exciting player which we should look for is
ah
Rachin Ravindra.
Rachin Ravindra.
Ravindra.
அது ஒரு ஒரே ஒரு பாயிண்ட், சாரி நீங்க
correct
Yeah yeah.
Extract பண்ண முன்னாடி Rachin Ravindra ஏன் அப்படின்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசணும், சாய் சுதர்ஷனுக்கு இனஃப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதப்போ வில்லியம்சன் வந்து இன்ஜுரி ஆனதுனால அவர் கிடைச்சது.
correct correct very important.
அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா ஏன்பா டீம்ல இருக்கீங்க, அவர் எப்படி நீங்க வைக்க போறதில்ல, சாண்ட்னரே உட்கார வச்சிருக்கீங்க நான் சொல்லியிருந்தேன். ஆனா இப்போ கான்வே இன்ஜுரி ஆனதுனால அந்த இடத்துக்கு Rachin Ravindra will be a perfect fit.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.